இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மணக்குடி கடற்கரையில் என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, எவ்வளவு உயிர் இழப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற விஷயத்த நேரடியாக அதை பார்த்த மக்களோட இப்போ நம்ம பகிர்ந்துக்கிற போகிறோம்.
பாதிக்கப்பட்ட பாலம் இது. இந்த பாலம் வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை இருந்துச்சு.
இருந்துச்சு. இப்போ சுனாமி அப்புறம் தான் இது ஸ்டாப்.
இப்போ வந்து இந்த சுனாமி வந்த டயத்தில் அந்த உடம்புகள்லாம் எப்போ எத்தனை நாள் கழித்து எடுத்தாங்க?
ஏன்னா தான் இதனால நிறைய பேர்.
அம்பிடுத்தையும்
ஆமாம், அதை குறைக்கணும். அது.
இப்போ சார் இந்த பாலம் இருக்கு பார்த்தீங்களா,
தோண்டி அப்படி முத்த மாட்டி அப்படி தூக்கி தூக்கி சரிச்சாங்க.
எந்த இடத்துலங்க அடக்கம் பண்ணாங்க?
அந்த பக்கம் அந்த கல்லறை தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த க கல்லறை தோட்டம் உள்ளுக்கு தண்ணி அப்படியே அடக்கம்.
ஆமாம், ம், கல்லறை தோட்டத்துக்குள்ளே தான்.
ஆமாம்.
அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கோம். கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மணக்குடியில் தாங்க இப்போ இருக்கோம். இந்த மணக்குடியில் மிக முக்கியமான இடங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுனாமி வந்து இருபது ஆண்டுகள் ஆயும் அதோட ரணமும் வலியும் வேதனையும் இன்னும் குறையவே இல்லை. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மணக்குடி கடற்கரையில் என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, எவ்வளவு உயிர் இழப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற விஷயத்த நேரடியாக அதை பார்த்த மக்களோட இப்போ நம்ம பகிர்ந்துக்கிற போகிறோம். Tamil Village Tv உங்களுக்காக கன்னியாகுமரிக்கு அருகில் இருக்கக்கூடிய மணக்குடி கடற்கரையிலேருந்து தான் அந்த வீடியோ தொகுப்பை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ தொகுப்பு எடுப்பதற்கு நமக்கு பெரிய உறுதுணையாக இருந்தது சீட்ஸ் அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ இங்கே நிறையா விஷயங்களை பார்க்க போகிறோம். சுனாமியால் ஏற்பட்ட பாதிப்புகள், உயிரிழப்புகள், அதை நேரடியாக பார்த்தவங்க, அனைத்து விஷயம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதோட வலி வேதனையை நேரடியாக அனுபவிச்சவங்களை இந்த காணொலி தொகுப்பில் நம்ம பார்க்க காணொலி தொகுப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தமிழ் வில்லேஜ் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் அனைவரும் தமிழ் வில்லேஜ் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடற்கரையில் நம்ம இருக்கோம். மீனவர்கள்லாம் வேலைக்கு போகக்கூடிய பரபரப்பாக காலையில் அவங்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் இந்த பாலம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதிப்பு.
இந்த பாலத்திலேருந்து நான்கு பிட்டுகள், அதில் ஒரு பிட்டு தான் இந்த பகுதி. இது மாதிரி நான்கு பகுதிகள் அந்த பாலத்தில் இருந்தது நண்பர்களே. அது சுனாமியால் பாதிக்கப்பட்டு தூரத்தில் அந்த சைடில் இதே மாதிரி பிட்டு அங்கே இருக்குது. இன்னொரு பகுதி தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதை நடந்து போகிறதுக்காக இதோட இணைச்சி இப்போ வச்சுருக்காங்க. இது மாதிரி இன்னும் ரெண்டு பிட்டுகள் எங்கே இருக்குன்னே தெரியல, இந்த பகுதியில் எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு சுனாமியோட தாக்கம் இருந்திருக்கு. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
மக்களை பாருங்கள், இப்போ மணக்குடியில் இருக்கிற பாலம் தான் இது. மணக்குடியில் வந்து சுனாமியால் பாதிக்கப்பட்ட பாலம் இது. இந்த பாலம் வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை. அதோட பகுதிகள்லாம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். பிட்டு பிட்டாக ஒரு ரெண்டு பிட்டு அந்த ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், தூரத்தில் கிடக்கும். ஆனால் நடுவில் இருக்கிற ஒரு பகுதி இந்த பகுதியிலே இல்லை, தூரத்தில் அரிச்சு போய் போட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பாலங்கள் பிட்டாக பார்க்க முடியும். அந்த பகுதியில் ஒரு பிட்டும் இந்த பகுதியில் ஒரு பிட்டும் கிடக்கு. இது மாதிரி இன்னும் ரெண்டு பிட்டுகள் தண்ணிக்குள்ளே உள்ளே கிடக்கிறதா தூரத்தில் கிடக்கிறதா சொல்கிறாங்க மக்கள். அப்போ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இந்த பகுதியில் சுனாமி எந்த அளவுக்கான தாக்கத்தை ஒரு மிகப்பெரிய வீரியமாக சீற்றமாக அந்த பகுதியில் வந்திருக்கு, இந்த மணக்குடி பகுதியிலன்றதை நீங்கள் இதிலிருந்து உணர முடியும். மிகப்பெரிய கொடூரமான கோர தாண்டவத்தை இந்த இடத்துல நிகழ்த்திருக்குன்னு சொல்லலாம். இந்த காணொலி தொகுப்பில் நீங்கள் தொடர்ந்து அதை பற்றி சுனாமியின் ரணம் அப்படின்ற தலைப்புகளில் இப்போ நம்ம தொடர்ந்து நிறையா மக்கள் நம்ம சந்திக்க போகிறோம். அந்த வீடியோ தொகுப்பு தொடர்ந்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ந்து பயணிக்கலாம் நண்பர்களே. சார், இப்போ இந்த பகுதியில் நீங்கள் இது உங்களுக்கு சொந்த ஏரியாவா?
ஆமாம், இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து சுனாமி வரும்போது நீங்கள் அன்னைக்கு நீங்கள் எங்கே இருந்தீங்க? அந்த பாதிப்பு எப்படி இருந்துச்சு?
இந்த ஊரில் தான் இருந்தோம்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக தண்ணி உள்வாங்கி போன போச்சு.
ம்
அப்புறம் திரும்ப அந்த தண்ணி வந்து அது அலையாக மாறி பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஓ ம்
மிக கடுமையான ரொம்ப மோசமான சூழ்நிலையை உருவாக்குச்சு.
உருவாயிருக்கு. இப்போ வந்து சுனாமி வந்து இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ
அதோட தாக்கம் இன்றைக்கும் வந்து மக்கள் மத்தியில் குறையலை.
தாக்கம் குறையலன்னு இல்லை, இயற்கையின் சீற்றம் முன்னாலே மாதிரிலாம் இல்லை, ரொம்ப மாற்றம். இப்போ அடிக்கடி புயல் வாரு, அது கடல் ரொம்ப சேஞ்ச் ஆகுது.
ம் ம் காலநிலை மாற்றம், அதுக்கு என்ன அடிப்படையான காரணம் வந்து இயற்கையிலே நிறையா மாற்றங்கள்.
ஆ ஆ ஆமாம், இயற்கையிலே ரொம்ப மாற்றங்கள் இருக்குது.
ம் இதை நம்ம தானே சார் உருவாக்குறோம், இந்த இயற்கையாக உருவாகுதா?
ஆ ஆ நம்மளாக உருவாக்குன்னு சொல்ல முடியாது அது.
இந்த நெகிழித்தாள், இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், நம்ம கண்ணாடி பாட்டில்லாம் நிறையா போடுறோம். பல லட்சக்கணக்கானது உள்ளே போகும்போது மாற்றங்கள் இயற்கையாகவே ஏற்படுது தானே, அதை நம்ம குறைக்கணும்.
ம் ஆமாம், இது ஆமாம், அதை குறைக்கணும். அது
இப்போ சார் இந்த பாலம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட இந்த இந்த மா பாலம் வந்து பிட்டாக கிடக்கு அங்கே பகுதி.
ஆ ஆ
இந்த இது மேலே தான் இருந்துச்சுங்களா அது? இந்த பாலத்து மேலே
ஆமாம், இதுக்கு மேலே தான் இருந்துச்சு.
இதில் வந்து வண்டி போக்குவரத்துலாம் ஃபஸ்ட்டு இருந்துச்சுங்களா? அதில்
ஆ பஸ்ஸு போக்குவரத்துலாம் இருந்துச்சு.
இருந்துச்சு,
இப்போது சுனாமி அப்புறம் தான் இது ஸ்டாப் ஆச்சு.
ஸ்டாப் ஆகிருக்கு.
அப்புறம் தான் அது புதிய பாலம் ஒன்று கட்டினாங்க.
ம் இந்த பாலம் கட்டி எவ்வளோ எத்தனை வருஷம் சார் இருக்கும் தோராயமாக? புது பாலம்
அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்.
ஏழு எட்டு வருஷம். அதில் வந்து பா பேர் போட்டிருக்கலாம் சார், லூர்தம்மாள் சைமன் பாலம்.
ஆமாம், லூர்து ஆ லூர்தம்மா சைமன் பாலம். ஆமாம்.
அவங்க யார் பேருங்க அது?
ஆ அவங்களுடைய பேர் தான் லூர்தம்மா. மந்திரியாக இருந்தாங்க ஃபஸ்ட்டு.
அப்படியா?
ஆமாம்.
இந்த ஏரியாவில்?
ஆ மணக்குடி, அவங்க சொந்த ஊரே மணக்குடி தான்.
ஓ, மணக்குடி தானா?
ஆமாம் ஆமாம், நம்ம மாவட்டத்துக்கு எம்பியாக இருந்தாங்க.
அவங்க எந்த மக்களுக்கு மிக பயனுள்ள பாலமாக இருக்கு ஏன் சார்?
ஆ பயனுள்ள பாலம் தான்.
இந்த பாலம் இல்லை அப்படின்னா நிறையா கிராமங்கள் இங்கே துண்டிக்கப்படுமா? மெயினான பாதை அது.
இது மெயினான பாதை. இதனால நிறைய பேருக்கு நல்ல பிரச்சனை இல்லை.
இது எந்த பக்கம் வரைக்கும்? இந்த பக்கம் போகணுன்னா மக்கள் பஸ்ஸில் போகிறாங்க.
ம்.
இது எந்த பகுதி வரைக்கும் போகும்? இந்த பக்கம்
இது கன்னியாகுமரி இந்த பாலம் வழியாக போனால் கன்னியாகுமரிக்கு போகலாம், தூத்துக்குடிக்கு போகலாம், ராமேஸ்வரம் போகலாம்.
ம் போகலாம்.
ம்.
இப்போ சார் நீங்கள் சுனாமியால் வரும்போது இங்கே இருந்திருக்கீங்க.
இங்கே வந்து
நம்ம ஃபேமிலியில் உறவுகள்லாம் யாரும் பாதிக்கப்பட்டாங்களா அந்த பகுதியில்?
ஆமாம், எங்கள் உறவுகள்லாம் பாதிக்கப்பட்டாங்க. ம்.
தோராயமாக எவ்வளோ மக்கள் சார் இந்த பக்கத்தில் இறந்துருப்பாங்க?
இங்கே நூற்றி நூற்றி ஆறு பேர் இறந்தாங்க.
இறந்தாங்க.
ம்.
அந்த துயரத்துலேருந்து மீள்றது அவங்களுக்கு. ஓ, நீங்கள் சுனாமி வரும்போது நீங்கள் இங்கே இருந்தீங்களா?
தண்ணிக்குள்ளே கிடக்கு. ஆமாம்,
இருந்தீங்களா? உங்கள் வீடெல்லாம் எங்கே இருக்குது இந்த பக்கத்தில்?
எங்கள் வீடாக போச்சு, சுனாமியில் போச்சு.
போச்சுங்களா? சரி சரி. ஏ இப்போ இருபது வருஷம் ஆச்சு சுனாமி வந்து, அதோட தாக்கம் கம்மியாக இருக்குங்களா உங்களுக்கு? அந்த நினைவுகள்லாம் எப்படி இருக்கு?
நினைவில் சிலவங்களுக்கு இருக்கும், உயிர் இழந்தவங்களுக்கு அந்த நினைவுகள் இருக்கும், வீடு பாதித்தவங்களுக்கு அந்த நினைவுகள் இருக்கும்.
ஆ ம். இப்போ உங்களுக்கு எதுவும் பாதிப்பு, என்ன மாதிரி பாதிப்பு நீங்கள் சுனாமி டயத்தில் உங்களுக்கு?
எங்களுக்கு வீடெல்லாம் போச்சு, வீடு பொருள் எல்லாம் போச்சு.
வீடுகள்லாம் போச்சு. அப்போ உங்கள் உறவுகள் சொந்தக்காரவங்க யாரும் சுனாமியால் பெரிய பாதிக்கப்பட்டாங்களா?
இல்லை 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 இல்லை.
இங்கே இழப்புகள் நிறையா இருந்துச்சுங்களா இந்த பகுதியில்?
ஆமாம், இழைப்புகள் வந்து அந்த மேற்கு சைடு ஒரு குருசடி இருக்குது பாருங்க, அந்த குருசடிக்கு மேற்க விட்டால் தான் இழப்புகள் எல்லாம்.
ஆ இழப்புகள் எத்தனை இங்கிட்டு இந்த பக்கம் எவ்வளோ மக்களுங்க சாதாரணமாக இங்கே சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்க இறந்தவங்கெல்லாம்?
ஆ, நூற்றி பதினாறுன்னு என்ன சொன்னாங்க.
இந்த நம்ம மணக்குடியில் மணக்குடியில் மணக்குடி மட்டும்.
ஆமாம், ஆ, நூற்றி பதினாறு. அங்கே ஐம்பத்தாறு ஐம்பத்தஞ்சுன்னு சொன்னாங்க.
எந்த ஏரியாவில்?
அந்த அந்த ஊர் கீழமணம்.
கீழே மணக்குடிங்களா? கீழே மணக்குடியில். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதான் தான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கடல் சீற்றம், கடல் கொந்தளிப்பாகி இந்த பகுதியில் தான் தண்ணி நிறையா வெள்ளம் வந்தது. இந்த பகுதியிலேருந்து தான் இப்போ நம்ம நீங்கள் பார்த்த விஷயங்கள்லாம் இங்கிட்டிருந்து தான் அந்த தண்ணி வந்து இது வெளியே போந்து நிறைய மிகப்பெரிய அழிவை வந்து ஏற்படுத்திய இடங்கள் இந்த இடம். நூற்றுக்கணக்கான வீடுகள் வந்து கடலில் அரித்து செல்லப்பட்டது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தை சேர்த்து நீங்கள் இதில் பார்க்க முடியும். மிகப்பெரிய இழப்பு. இருபது ஆண்டுகளோட ரணம் மக்கள் மத்தியில் இன்னும் வந்து குறையவில்லை.
ஒரு நாள் இந்த கிறிஸ்துமஸ் பூ முடிச்சுட்டு அன்னைக்கு வந்துட்டு தான் இதோட அழிவு கூட வரும்.
கிறிஸ்துமஸ் கூட சுனாமி கிறிஸ்துமஸுக்கு மறுநாள்
ஆமாம், மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து.
ஞாயிற்றுக்கிழமை வந்தது.
ஆமாம்,
அன்றைக்கி இருந்தால் இன்னும் வந்து கூட்டம் அதிகமாக இருந்ததுனால பாதிப்புகள் அதிகமாக இருந்தது.
ஆ அது தப்பிச்சு. ஆமாம், ஆளக குறைஞ்சிட்டது.
ஆ ஆ
ஆளக திருநாள் திருநாளைக்கு வந்து ஏகப்பட்ட ஜனம் கடலில் குளிச்சு.
ஓ அது சரி.
ஆமாம், குளிச்சுமா குளிச்சுட்டு எல்லாரும் மறு திருநாள் முடிஞ்ச பிறகு அது பிறகு போக மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் அங்கேயும் இங்கேயுமே போட்டாங்க.
ஆ
ஊர்களுக்கும் மாதிரி ஊர்கள்லையும் இருந்தாங்க.
ம்
சுனாமி வந்த நேரம் எல்லாரும் அந்த எல்லா மரங்களையும் கொண்டு போட்டதா கொண்டு போட்டு பின்னியும் திருப்பி அங்கே வர வத்து போகிற தண்ணி அங்கே வர வத்து போட்டு அது பூரா அப்படி பின்னியும் ஆறும்.
ஆமாம். ம். ஓ, வருது.
பின்னியும் வந்து அப்படியே கரையை வந்து மிந்திர போல்ஸ் இல்லாமல் கொஞ்சம் குறா வந்தது.
ஆமாம். ஓ
வந்துட்டு அது பூரா அப்படியே விளங்க போச்சு.
ஓ.
பின்னி விளங்க போய் முந்தி கூடுதலாக விளங்க போட்டு.
இந்த அலையோட அந்த வேகம், அந்த சீற்றம், அந்த உயரம் எந்த அளவுக்குங்க இருந்துச்சு அந்த அலையும்?
உயரம் இந்த இந்த பாலம் இருந்தது இல்லையா, இல்லை இந்த பாலம் அப்படியே தூக்கி அப்படியே தூக்கி
ஆமாம். ஆ,
இல்லைங்க, இந்த தண்ணி எவ்வளோ ஹைட் வந்துச்சுன்னு கேட்குறாங்க, உயரம்.
வீசு. அது அவசரம், இந்த பாலத்தை தூக்கி வீசிட்டது அப்படி.
தூக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இருந்திருக்கு.
ஆமாம்,
அந்த அளவுக்கு. இந்த இதில் நாலு பிட்டு அங்கங்கே மேலே இருந்துச்சுனாங்க பால்.
நாலு துண்டு உண்டு, நாலு துண்டு, ரெண்டு துண்டு அங்கே இங்கேயும் கிடைக்கும், ரெண்டு துண்டு உள்ளே கிடைக்கும்.
நாலு துண்டில் வந்து ரெண்டு துண்டு தெரியுது. என்ன உள்ளதும் கிடக்குது.
அங்கே அங்கே தொழி அப்படி ஓடு போட்டு.
ஓ, உள்ளே போயிடுச்சு.
ஆமாம்
ஓ, இல்லை மக்கள் மத்தியில் அந்த தாகம் இழப்புகள்.
ஆமாம், தாக்கம் அந்த சுனாமி எப்போ வரும் வராதோ இன்னொன்று தெரியும்.
ஆ ஆ
அப்படி ஆள் கொஞ்சம் பயங்கள்லாம் இருக்காங்க எல்லாரும்.
இருக்காங்க இருக்காங்க. ஓ ஆ ம்.
இப்போ அந்த சமயம் அந்த சமயம் ஆந்திரா மெட்ராஸ் அங்கே ஒரு அழிச்சுட்டு கிடந்தது.
ஓ
இப்போ தமிழ்நாட்டில் இங்கே வந்துட்டு.
ம்.
ஆமாம், தென்கடலில்.
இப்போ வந்து உங்கள் கடல் எச்சரிக்கை வந்து கவர்மெண்ட் சொல்லும் போது அதை பார்த்துட்டு போக மாட்டாங்க.
ஆமாம், உடனே உடனே சொல்லுது. நாங்கள் அதுக்கு தகுந்தால அப்படி.
அது தகுந்தாப்புல இருக்கீங்க. இப்போ நீங்கள் மீன் பிடிப்பீங்களாங்கய்யா?
ஆமாம் ஆமாம், மீன் பிடிக்க போவோம்.
உங்கள் மீன் பிடிப்பு தான் தொழில் உங்களுக்கு.
ஆமாம்,
பரவாயில்ல. இப்போ சுனாமி வந்ததுக்கு பின்னாடி மீன் பிடி தொழில்கள்லாம் எப்படி இருக்குது? வந்துட்டு போன ம் குறைஞ்சிருச்சு.
மீன் நல்லா குறவு. அந்த கறக்கு மடி வந்தது இல்லையா, கறக்கு மடி வந்ததுனால கூடுதல் மீன் அடிப்பு மாதிரி இதை போட்டு கறியை வந்து தொழில் செய்தாங்க.
ஆ ஆ
எங்களுக்கு தொழில் வலை போட முடியல, அந்த அளவுக்கு கறியை வந்து மடி இழுக்குதாங்க.
முடியல. ஓ
சொன்னாக்கா சொல்லுதாங்க, நான் நீ தான் தொழில் செய்யணுமா, நாங்கள் தொழில் செய்ய வேண்டாமா, உங்களுக்கு ஆழக்கடலில் போய் தொழில் செய்யலாமே, போட்டு தொழில் மிஷின் வாங்கணும் தண்ணி அங்கே இல்லாமல் நாங்கள் பிடிச்ச இடத்துல வந்து மீன் பிடிச்சதாங்க.
ஆ ஆ ம் ஆமாம்.
எங்களுக்கு வலை போட முடியல.
ம் முடியல.
நாங்கள் தாலி கம்மலை விட்டு நாங்கள் யாத்திரை போட்டால் அவன் கொண்டு போகிறான்.
இப்போங்க இப்போ வந்து இந்த சுனாமி வந்த டயத்தில் அந்த உடம்புகள்லாம் எப்போ எத்தனை நாள் கழித்து எடுத்தாங்க, என்னைக்கு எடுத்தாங்க இறந்தவங்கெல்லாம்?
மூணு நாள் நாலு நாள் கழிச்சு எடுத்தாங்க.
ஓ
ஆமாம், ஒரு சின்ன பிள்ளையெல்லாம் மூணு நாள் கழிச்சு எடுத்தாங்க.
ஓ
வேலி உள்ளுக்கு போய் இருந்து மூணு நாள் அந்த சைடு மேற்கு அந்த பள்ளிக்கூடம் சைடு, அங்கே மேற்கு பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் உண்டு.
எந்த பகுதியில் அப்போ உடம்பெல்லாம் எடுத்தது? இந்த தண்ணி போகிற இடமா இல்லை எப்படி? அது வேற அலை அலைனா இது வழியே அடிச்சுட்டு போயிருக்கா, இது வழியே அடிச்சுட்டு போயிருக்கான்னு கேட்குறேன்.
அந்த அலை கடல் அந்த சுனாமி இது அதில் அழிச்சோன்னா இது தாந்த இடம் அப்படியே கொண்டு போயிட்டு.
ஆமாம். ஆ, இது வழி இந்த பகுதியில் தான் போயிருக்கு.
ஆமாம் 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 ஆ நிறைய போய் அப்படி இங்கே போன தண்ணி அந்த அந்த புது கோயில் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் அந்த கோயிலில் அந்த காம்பவுண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டு, அங்கே என்ன ராக்டர் வீடுன்னு சொல்லி உண்டு அந்த Bus stand.
ஆ, இந்த பக்கம் நிறையா உடம்பு அடிச்சுட்டு போயிருக்கு இந்த பக்கத்தில். ஆமாம் ஆமாம், சர்ச் இருக்கு. ஓ, இந்த பக்கத்தில்.
ஆமாம், அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கம் அந்த காம்பவுண்டை இடிச்சுன்னு அங்கே போயிட்டு தண்ணி.
ஆ ஓ, அங்கே போயிருக்கு.
ஆமாம், அங்கே ஊருக்கு வடக்கே ஏறி மையாளி பள்ளிக்கூடத்துலேருந்து.
ஓ, மொத்தமாக அந்த உடம்பெல்லாம் எடுத்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்களாங்கய்யா ஒரே இடத்துல?
ஆமாம், மொத்தமாட்டு அப்படி நானும் தூக்கு போட்டேன் ஆளை.
ஆ, நீங்களும் எடுத்தீங்க, உடம்பெல்லாம் எடுத்துருக்கீங்க.
ஆனால் ஆமாம், தூக்கி தூக்கி அப்படியே தூக்கி ஒரு கிடங்கு கிள்ளி கிடங்குனா அந்த வண்டி கொண்டு வந்து.
ஜேசிபி அப்படி அடக்கம் பண்ணாங்களா?
ஆமாம், வண்டி கொண்டு வந்து அது அப்படி குழி தோண்டி அப்படி முத்த மாட்டி அப்படி தூக்கி தூக்கி சரிச்சாங்க.
எ எந்த இடத்துலங்க அடக்கம் பண்ணாங்க?
அந்த பக்கம் அந்த கல்லறை தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த க கல்லறை தோட்டம் உள்ளுக்கு தண்ணி தோண்டி அப்படியே அடக்கம்.
ஆமாம். ம். கல்லறை தோட்டத்துக்குள்ளதான்.
ஆமாம், ஒரு கிடங்காட்டி தோண்டி அப்படியே பிரித்தாங்க.
ம்.
ஒரு நாலு அஞ்சு இடத்துல அப்படியே தோண்டி தோண்டி பிரித்தாங்க.
ஓ, அது நாலஞ்சு இடத்துல பிரித்து பிரித்து ஒரு இதுலேயும் ஒரு பத்து பேர் இருபது பேர் முப்பது அந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடிக்க அப்படியே போட்டுருக்காங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ, அப்படியே அப்படியே தூக்கி பிரித்தாங்க. ஆ, அப்படியே குமிச்சு அப்படி நமக்கு குப்பை ஓட்டு தட்டுதம் இல்லையா, இதே போல் தூக்கி தட்டு.
பிணக்குவியல்.
அந்த வேற யாரும் இல்லை, எல்லா ஜனம் ஒதுக்கிட்டேன்.
ஆ
கொஞ்சம் தைரியம் உள்ள ஆள் தான் நின்று இதெல்லாம் தூக்கி தூக்கி போட்டாங்க.
ஆ, ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கு.
ஆமாம்
புணக்குவியல்ன்றது எவ்வளோ வலியான வேதனை, ரொம்ப வலிதான்.
ஆமாம்
ஆனால் ரணமான விஷயமா இருக்குது நாங்கள் கேட்கும்போது. அதை நீங்கள் நேரில் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆமாம். அது கடலில் வத்தி போன இதில் நாங்கள் இந்த நிழல் கூடாரம் பண்ணி கட்டி வச்சிருக்கோம் ஊருள்ள தெற்கு பக்கம்.
ம் ம்
ஆமாம், அந்த கட்டடத்துக்கு நமக்கு கொஞ்சம் அது அனுபவத்தை நமக்கு தெரியும் கடவுளுக்கிட்டேனால.
ம்.
அது அதை வரும்போது முந்தி தொலையா ஒரு கொஞ்சம் வயசான ஆளாக நிற்காதீங்க, எல்லோரும் வடக்க யாருடுங்க.
ஓ
அந்த வடக்க போனாங்க. கொஞ்சம் நடக்க முடியாத ஆட்கள் நின்னாங்க பார்த்துட்டு.
ஓ,
அந்த நீ அங்கே கடலை அடித்தவும் நாங்கள் கிளம்புனோம்.
இந்த பக்கம் மேலே.
ஆமாம், ஒரு நாலு மீட்ரு விலங்க வச்சு தானே அடித்து அப்படியே வாரு நேரே கடைக்கு அடிச்சுட்டு.
ஓ. ம் ம். ஓ.
குறைஞ்சதுன்னு இருக்கு இல்லையா, இந்த பாலம் வடக்கு பாலம் அங்கே இருந்து இங்கே வர, அங்கே அடிச்சத கடலி இங்கே அடிச்சத கடலி அங்கே வாரு.
ம். ஆமாம். ம் ம். ஓ.
ஆமாம், இங்கே அடிச்சத கடலி இந்த தொலைக்கு விலங்கு அடிச்சுது.
ம்
விலங்கு அடித்து கரிய வார போல்ஸில் நான் சொன்னேன், எல்லோரும் ஓடுங்க நிற்காதீங்க, அங்கே அடி கொண்டு போடவும் நான் சொல்லுதேன் ஓடுங்கன்னு சொல்லி.
ம் ம் ம்
அந்த எல்லா சனமும் ஓடிச்சு. நாங்கள் ஓடினதை கண்டு வேறு ஆள்களும் வீட்டுள்ள இருந்த ஆட்களாக அப்படி வெளியே இறந்துட்டாங்க.
ம் ம்.
ஆமாம், அப்படி ஓடினதில் அப்படியே தப்பி அப்படி போட்டு.
இல்லை, நிறைய வீடுகள் காணாமல் போயிருக்குங்களாங்க.
ஆமாம், காணாம.
ஏங்க, மீண்டும் ஒரு சுனாமி வரக்கூடாது நண்பர்களே. ஏன்னா அதோட இழப்புகளை இப்போ நம்ம பார்த்துட்டோம். அவங்க பேச்செல்லாம் கேட்கும்போது நமக்கு தொண்டை அடைக்குது, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது அவங்களோட பேச்சை கேட்கும்போது. இயற்கையை நம்ம வந்து பாதுகாக்கணும். இயற்கையை நம்ம வந்து பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இயற்கையை தன் போக்கில் விட்டாலே போதும். நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றது கூட ரெண்டாவது விஷயந்தான். இயற்கையை தன் போக்கில் விட்டணும். இயற்கைக்கு இடையூறாக செய்யக்கூடிய எந்த விஷயத்தையும் வந்து மக்கள் நம்ம பண்ணக்கூடாது. அதை வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே இயற்கை வந்து நம்மளை வந்து என்ன செய்யும், பாதுகாப்பாக பார்த்துக்கும். கடலோர பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் மட்டும் இல்லை, இங்கே வரக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த கண்ணாடி பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து தவிர்க்கப்படணும். அதெல்லாம் மொத்தமாக கடலுக்குள்ளே போய் அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இயற்கையோட இ இணைந்து வாழணும், இயற்கையை பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அதுக்கு நன்றி கண்ணா இயற்கையை நம்மளை வந்து பாதுகாக்கா பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம். மீண்டும் ஒரு சுனாமி வரக்கூடாது, அது மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திடும். அந்த வடு இருபது ஆண்டுகள் ஆகியும் கூட அந்த வடு வந்து நம்ம இன்னும் வந்து அதை வந்து நம்ம என்ன பண்ணுறது, மறக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கான உயிர் இழப்புகள் நிறையா உடம்புகள்லாம் கூட கிடைக்கல.
கிடைச்ச உடம்பு வந்து மொத்த மொத்தமாக இருபது இருபது முப்பது உடம்புகள் அப்படின்னு உடல்களை வந்து போட்டு ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை தோண்டி அதில் புதைச்சிருக்காங்க. அந்த ரணமான விஷயத்தை கூட இப்போ ஐயா பேசினா நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இதுலேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் நண்பர்களே. இயற்கையோட இணைந்த வாழ்க்கை வாழணும். இயற்கைக்கு எதிரான எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம செய்யக்கூடாது. இயற்கையை நம்ம வந்து உன்னதமாக நேசித்தோம்னா இயற்கையை நம்ம நேசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து திண்டுக்கல் சீட்ஸ் அறக்கட்டளை தான். சீட்ஸ் அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் ஐயா முத்துசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்ச் இருக்குது. சுனாமி இந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடல் சீற்றம் கொந்தளிப்பு உருவாகி இந்த இதுலேருந்து வரக்கூடிய இந்த கடல் சீற்றம், இந்த அலைகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயரத்துக்கு எழும்பப்பட்டிருக்கு. ரொம்ப உயரத்துக்கே போயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சர்ச் இருக்கிறதே உயர் உயரமான கட்டடத்தில் தான் இருக்குது, உயரமான இடத்துல. அதே அந்த சர்ச்சை போய் தொடுற அளவுக்கு மிகப்பெரிய சீற்றமான அலைகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கும் போது நம்ம வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் இந்த இடத்துல அப்போ நடந்திருக்கும் நண்பர்களே. அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க முடியுது. நம்ம வந்து இங்கே வந்து பேச முடிய அந்த மக்கள்கிட்ட உணர முடிஞ்சிச்சு. ஏன்னா நிறையா இழப்புகளை வந்து இங்கே இருக்கிற மக்கள் சந்திச்சிருக்காங்க. இந்த இருபது ஆண்டுகள் ஆகியும் அந்த ரணம் இன்னும் குறையவில்லை. நம்ம இந்த சர்ச் முன்னாடி நிற்கிறோம், அந்த கடற்கரையில் நின்றுக்கிட்டு இருக்கோம் மணக்குடியில். இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயும் கன்னியாகுமரி இருக்குது. அதோட நீட்சி தான் இங்கேருந்து அங்கே போய் முடியும் கடற்கரை. சுனாமியால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கும் அதில் இழந்து வாழக்கூடிய அந்த மக்களுக்கும் உயிர் இழந்தவர்களுக்கும் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஆறுதல் தான் சொல்ல முடியும். இருந்தாலும் அந்த இறந்த அந்த மக்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி இந்த இடத்துல செலுத்திட்டு போகணும் அப்படின்னு தோணுது. ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி. அவங்க ஆத்மா இறைவனடி சேர மீண்டும் இந்த மண்ணில் முளைக்க இறைவனை நாம் பிரார்த்திப்போம். நன்றி, நல்ல உலகம். வணக்கம். மிகவும் சுமையும் வலியும் நிறைந்த அந்த பயணம் எனது வாழ்க்கையில் இது மறக்க முடியாத ஒரு பயணம். வேதனையாகவும் வலியுமாக இருக்குது, ஒரு ரணமாக இருக்குது. இருபது ஆண்டுகள் ஆகியும் கூட அந்த ரணம் குறையலை அந்த மக்கள் மத்தியில். அதை கேட்கும்போது நமக்கே மிகப்பெரிய வலியும் ரணமாக இருக்குது. அந்த உள்ளங்களுக்கு இறைவன் மீண்டும் இந்த மண்ணில் முளைக்க ஒரு வாய்ப்பு கொடுப்பார் அப்படின்னு நம்புவோம். வணக்கம்.